வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, நம்ம தொடர்ந்து வந்துட்டு நிறைய பயனுள்ள தகவல்கள் அப்படின்றது பார்த்துட்டு வரோம். ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டு ஒரு இஎம்ஐ எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றதுல தொடங்கி ஒரு நம்ம வந்துட்டு நேச் ஃபார்ம் சைன் பண்ணுறோம், அதெல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இனி தொடர்ந்து நம்ம டிஃபால்ட்டானால் என்ன நடக்கும், ஒரு மாதம் கட்டலினா என்ன நடக்கும், ரெண்டு மாதம் கட்டலினா என்ன நடக்கும், மூணு மாதம் கட்டலினா என்ன நடக்கும், அண்ட் டிஃபால்ட் அதாவது என்பிஏவுக்கு போயிட்டால் என்ன நடக்கும், அதுக்கப்புறம் நாலு அஞ்சு ஆறு ஒன் இயர் இந்த மாதிரிலாம் வந்துட்டு நம்ம அடுக்கடுக்காக வந்துட்டு பார்க்க போகிறோம். இது எல்லாமே நமக்கு மிகப்பெரிய ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒருவேளை ஒரு பேண்டமிக் சுச்சுவேஷனில் நம்மளால் பணம் கட்ட முடியலன்னா அந்த இடத்துல நமக்கு என்ன செய்யணுன்றது தெரியும். அதனால் தொடர்ந்து நம்ம சேனலை Subscribe பண்ணி வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. அண்ட் ஆப் டீட்டெயிலை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா இதுக்காகவே நம்ம வந்துட்டு சோஷியல் மீடியாவில் நம்ம எல்லா வீடியோவையும் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனுடைய லிங்க் இந்த வீடியோ கீழே இருக்குது. சோஷியல் மீடியாவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த ஒரு லிங்க்கை போய் கிளிக் பண்ணிக்கோங்க. அதாவது செவன் டேஸ் அப்ளிகேஷனை பற்றி அதில் தான் நான் பேசியிருப்பேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த ஒரு இதுக்குள்ளே போயிட்டு அதை நீங்கள் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலி வந்துட்டு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, என்கிட்ட நிறையா சப்ஸ்கிரைபர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதாவது இந்த கலெக்ஷனுக்காக வீட்டுக்கு வராங்கல்ல, ஸோ யார், who is the collection person அப்படின்ற மாதிரி நம்மள்கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலி அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். எனக்கு இதில் பொறுத்த வரைக்கும் ஒரு எட்டு வருட கால அனுபவம் அப்படின்றது இருக்குது. இப்போ நைன் இயர் கம்ப்ளீட் ஆக போகுது. ஒரு கலெக்ஷன் பர்சன் அப்படின்றவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வங்கி, அவங்க ஒருத்தருக்கு நம்ம வங்கியை வச்சே பேசிக்கலாம், அப்ளிகேஷன் கூட போக வேணாம், வங்கியை வச்சே பேசிக்கலாம். வங்கி ஒருத்தவங்களுக்கு லோன் கொடுக்குறாங்க அப்படின்னா அப்போ அவங்க வந்துட்டு என்ன செய்வாங்க, அந்த லோனை திரும்ப கரெக்டாக அந்த வாடிக்கையாளர் எடுத்தவங்க திரும்ப கட்டிட்டாங்கன்னா இதில் எந்த வித தேர்ட் பர்சன் இன்வால்வ் ஆகவே மாட்டாங்க. இப்போ லோன் நான் வாங்குறேன், நான் திரும்ப கரெக்டாக ரீபேமெண்ட் ரீபேமெண்ட் பண்ணிடுறேன். ஸோ இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான், எங்களுக்கு இடையில யாரும் வரமாட்டாங்க. ஓகேங்களா, இது ஒன்று. ஸோ அடுத்தது இந்த இடத்துல நான் வந்து ஒரு ஒரு மாதம் வந்துட்டு கட்டாமல் இருக்கேன். அதாவது ஒரு மாதம்னா என்னுடைய வந்துட்டு இப்போ அஞ்சாந்தேதி எடுக்கக்கூடிய டியூ அப்படின்றது ஸ்கிப் ஆகுது. இந்த ஸ்கிப் ஆன உடனே என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இங்கே நிறைய ப்ராசஸ் அப்படின்றது நடக்கும். இப்போ வந்துட்டு அந்த உள் டீட்டெயில் இதை பற்றி நான் தனியாக வந்துட்டு போடுறேன். ஸோ ஃபஸ்ட் இஎம்ஐ ஸ்கிப் ஆச்சுன்னா வந்து வீடியோ போடுறேன். ஏன்னா அது டியூரேஷன் இன்னும் லாங்காக இழுத்துறக்கூடாது, எட்டு நிமிஷத்துக்குள்ளே வீடியோ பண்ணணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ அந்த மாதிரி ப்ராசஸ் உள்ளே எல்லாமே நடந்துடும். உள்ளே எல்லாமே நடந்துட்டு நம்ம ஒரு கட்டத்துக்கு போயிடுவோம். ஒரு கட்டத்துக்கு போன உடனே இவங்க எதுக்குமே வந்து மசிலடா, இப்போ என்ன பண்ணோம்னா ஒரு பர்சனை அனுப்பு, என்ன ஆச்சுன்னு போய் பாரு அப்படின்ற மாதிரி. அதாவது கலெக்ஷனுக்காக இப்போ ஒரு பர்சன் வராங்க உங்கள் வீட்டுக்கு. முதல்ல அவர் வந்துட்டு லீகலாக என்ன செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். அடுத்தது வந்துட்டு இல்லீகல் பார்த்துடலாம். வேணாம், முதல்ல வந்துட்டு இவங்க என்ன செய்யக்கூடாது அப்படின்றத பார்த்துடலாம். வீட்டுக்கு வந்த உடனே இவங்க வந்து உங்களை பற்றி கேட்கறது, உங்கள் வீட்டுக்குள்ளே வர்றது, காசு கொடுத்தா தான் இங்கேருந்து போவேன்னு சொல்கிறது, உங்களுடைய தனிப்பட்ட தகவல்கள் அனைத்தையுமே உங்கள் வீட்டுக்கிட்டே இருக்குது. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க, ஈவன் உங்கள் மனைவியாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் அண்ணன் தம்பி அம்மா அப்பா யாராக இருந்தாலும் சரி, இவர் இவ்வளோ லோன் எடுத்திருக்காரு, இவர் இவ்வளோ கட்டல, இவர் இந்த மாதிரி பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி உங்களை குறை சொல்லக்கூடாது. லோன் எடுத்திருக்கிறாரு, இந்த மந்த் என்னன்னு தெரில வந்துட்டு ஸ்கிப் ஆகிடுச்சு, அவரை வந்துட்டு பார்க்கணும், அவர்கிட்ட பேசணும், ஏன்னா கால் பண்ணால் அவரை ரீச் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி தான் இவங்க அப்ரோச் பண்ணணும்.
அதை விட்டுட்டு இவர் லோன் எடுத்து என்னங்க உங்கள் பையன் கட்டவே இல்லை, ஏங்க உங்கள் பையன் கட்டல நீங்கள் தாங்க கட்டணும், ஏங்க உங்கள் புருஷன் கட்டல நாங்கள் என்னங்க பண்ணுவோம், நாங்கள் அது நீங்கள் கட்டுங்க பணத்தை அப்படின்ற மாதிரி இது போன்ற வந்துட்டு வசைப்பாடல்களை அவங்க செய்யக்கூடாது அப்படின்றது தான் இது ஆர்பிஐயோட மிக மிக ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம். சரி, ஓகே. இப்போ பேங்க் ஒரு பர்சனை சென்ட் பண்ணுறாங்க. இந்த சென்ட் பண்ணக்கூடிய பர்சன் யாராக இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இதுதான் நம்ம வந்துட்டு கரெக்டாக புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், பேங்க்லேருந்து ஒரு பர்சன் வராங்கன்னு சொல்லிட்டு டேரெக்டாக நம்ம என்ன பண்ணோம், பேங்க்கில் போய் சண்டை போடுறோம். அப்போ அப்படி வந்துட்டு அவங்க அனுப்ப மாட்டாங்க. இது வந்துட்டு பேங்க்கு, ஓகேங்களா? இது பேங்க்கு. அண்ட் இது பார்த்தீங்கன்னா இடைத்தரகர்கள், அதாவது வந்து ஏஜென்சி, கலெக்ஷன் ஏஜென்சின்னு சொல்லுவாங்க அவங்க. அடுத்தது தான் இந்த இடத்துல, சாரி இந்த இடத்துல ஸோ அடுத்தது இதில் வந்துட்டு கலெக்ஷன் பர்சன்ஸ் அப்படின்றது வருவாங்க. இப்போ இவர்கள் மூன்று பேரும் தான் இதில். முதல்ல பேங்க் என்ன செய்யும், இந்த கலெக்ஷன் ஏஜென்ட் கிட்ட, இதுக்கு ஒரு ஏஜென்சி இருக்கும், அந்த ஏஜென்சி கிட்ட இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கஸ்டமருடைய ஒரு சில தகவல், அதாவது இந்த மாதிரி ஒரு பணம் கட்டல, இவருடைய மொபைல் நம்பர் இதுதான், இவருடைய அட்ரஸ் தான், போய் பார்த்துட்டு என்னன்னு சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன பண்ணும்னா இந்த ஏஜென்சி இது டேரெக்டாக வந்துட்டு ஆள் அனுப்பாது, இது ஒரு ஆளை வச்சுருக்கோம். இந்த ஏஜென்சி ஒரு ஆளை என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க ஒரு ஆளை சென்ட் பண்ணுவாங்க. அந்த சென்ட் பண்ணக்கூடிய அந்த ஆள் அப்படின்றவங்க என்ன செய்வாங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வந்து உங்களை பார்த்து பேசி ஏஜென்சி கிட்ட ரிப்போர்ட் அப்படின்றது கொடுப்பாங்க. இப்போ ஏஜென்சி என்ன செய்யும்னா அங்கேருந்து வந்து பேங்க்குக்கு ரிப்போர்ட் கொடுக்கும். அந்த பேங்க்குக்கு கலெக்ஷன் டீம்னு ஒன்று தனியாக இருக்கும். நம்ம இதையும் புரிஞ்சுக்கணும். பேங்க் அப்படின்றது டேரெக்டாக பேங்க் லோன் தராங்கன்னா அந்த லோன் டீம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதே போலவே கலெக்ஷன் டீம் அப்படின்றது இருக்கும். இப்போ ஏஜென்சி கலெக்ஷன் டீம்கிட்ட ரிப்போர்ட் பண்ணும். இப்போ அந்த கலெக்ஷன் டீம் அங்கேருந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஓ அப்படிங்களா, இப்போ நான் கஸ்டமர்கிட்ட பேசுகிறேன், கஸ்டமர்கிட்ட ஃபோன் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டேரெக்டாக இந்த பர்சன் உள்ளே வந்துருவார். அதாவது நம்ம மூணாவதாக நம்ம ஏஜென்சி ஏஜென்ட் இருக்கார் பார்த்தீங்களா, கலெக்ஷன் ஏஜென்ட்டு, அவர் வந்து உள்ளே வந்து பேங்க் டேரெக்டாக கம்யூனிகேட் பண்ணுவார். அதாவது கஸ்டமர்கிட்ட இருந்து அந்த டீட்டெயிலை இது பண்ணி கஸ்டமர் மூலியமாக ஃபோனை போட்டு இங்கே வந்து கொடுப்பாங்க. இப்போ இப்போ ஏஜென்ட் அப்படின்றது போயிடும். இப்போ இதுதான் இருக்கும், கையை வேற மடக்க முடியல, ஆ இப்படி வச்சுக்குவோம். ஸோ இப்போ ஏஜென்ட்டு போயிடுச்சிங்களா. ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா பேங்க்கு, கஸ்டமரு, அந்த கலெக்ஷன் பர்சன் இப்படி தான் நடக்கும். ஸோ இவங்க வந்து இந்த மாதிரி ஃபோனை போட்டு கொடுத்து சார் இந்த மாதிரி ஆச்சு, கஸ்டமர் கட்டலன்றாரு, என்னன்னு கேளுங்கன்னு சொல்லிட்டு பேங்க்கிட்ட கொடுத்துருவாங்க. பேங்க்கோட மேனேஜர், கலெக்ஷன் மேனேஜர் அப்படின்றவர் அதை வச்சு பேசிப்பார். ஸோ இப்படி ப்ராசஸ் நடக்கும். ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இங்கே வந்த உடனே அவங்க வந்து கலெக்ஷன் வராங்க. ஸோ கலெக்ஷன் வந்த உடனே கேட்குறாங்க, இல்லைன்னு சொன்ன உடனே ஒரு சிலர் ஒரு சிலரில் மெஜாரிட்டியாக வந்துட்டு என்ன செய்வாங்கன்னா, சரி ஓகே சார் எப்போ கட்டுறீங்க அப்படின்னு கேட்டுட்டு போயிடுவாங்க. இதில் ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா, நீ பணம் கொடுத்தா தான் போவேன் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல உக்காந்துக்கிட்டு பணம் கொடுக்க சொல்லி அவங்களே வந்துட்டு ரொம்ப தொந்தரவு பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், ஏம்பா ஆயிரம் தான் இருந்தாலும் வாங்கின காசை கொடுக்கணும்ல அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். கரெக்டு தான். ஒரு Collection agent அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக வாங்குற கஸ்டமர் அப்படின்றவங்க பார்த்த உடனே அவங்களுக்கு ஓரளவுக்கு கெஸ் பண்ண முடியும். இவங்க இருக்கக்கூடிய அட்மாஸ்பியர் அவங்க எப்படி இருக்காங்க என்னன்றதை பார்த்துட்டு அவங்க வந்து கரெக்டாகவே கட்ட முடியலையா, அதாவது உண்மையாலுமே அவங்கள்ட்ட பணம் இல்லையா, இல்லை பணம் இல்லாமல் இருந்துக்கிட்டு அவங்க கட்டாமல் இருக்காங்களா அப்படின்றத அவங்களால கெஸ் பண்ண முடியும். அப்படி இருக்கிற பட்சத்தில் தான் ஸோ இங்கே வந்து தவறான கெஸ்னால நீ அதை வச்சு கட்டு இதை வச்சு கட்டுன்னு சொல்லிட்டு பிரச்சனைகள் அப்படின்றது வருது. ஒரு நல்ல கலெக்ஷன் பர்சன், இப்போ நீங்களே வந்து ஒருத்தர் வீட்டுக்குள்ளே போகிறீங்க அப்படின்னா அப்போ அவங்க என்ன நிலைமையில் இருக்காங்கன்றது அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய கேஜெட்டு, அவங்க போட்டுட்டு இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸு, அவங்க வீட்டு இருக்கக்கூடிய நிலைமையை பார்த்தாலே உங்களால் கண்டுபிடிச்சிட முடியும். அதுதான். அப்போ உண்மையாலுமே இல்லைன்னா அப்போ என்ன செய்யணும், பேங்க் அந்த கலெக்ஷன் பர்சன் வந்துட்டு பேங்க்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும். அதாவது கலெக்ஷன் பேங்க்கு லோன் டீம்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும், இது போல் சார் இந்த மாதிரி கஷ்டப்படுற சூழ்நிலை தான் சார் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஃபர்தராக என்ன பண்ணணும் அப்படின்றது சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த இல்லை ஏதாவது ஆஃபர் கொடுக்கலாமா, இல்லை செட்டில்மெண்ட் பண்ணலாமா, இல்லை என்ன பண்ணலாம், இல்லை லோன் ரீஸ்ட்ரக்சர் பண்ணி கொடுக்கலாமா அப்படின்றது வந்து அவங்க சொல்லுவாங்க. சரி, ஓகே. இப்போ இந்த கலெக்ஷன் பர்சன் தான் நம்ம பேசுகிறோம்னு சொன்னோம். இந்த கலெக்ஷன் பர்சன் ஆகப்பட்டவங்க வந்துட்டு இவங்களுக்கு ஆர்பிஐ ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, டிஆர்ஏ, அதாவது டெட் ரெக்கவர் ஏஜென்ட் அப்படின்றத வந்துட்டு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. இது ஜஸ்ட் எடுத்த உடனே எந்த அவன் சர்டிஃபிகேட் ஜாயின் பண்ணிட்டியா, அந்த டென்த்து பாஸ் அந்த சர்டிஃபிகேட் அப்படின்ற மாதிரிலாம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ மினிமம் குவாலிஃபிகேஷன் டென்த்துன்னு நினைக்கிறேன். ஓகே, ஆமாம், மினிமம் குவாலிஃபிகேஷன் டென்த்து தான் வரும் அந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு. அப்போ அந்த எக்ஸாம் வந்துட்டு ஒரு சிஸ்டம் மூலியமாக கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த சிஸ்டம் மூலியமாக நீங்கள் வந்துட்டு அந்த எக்ஸாம் எழுதணும். அதாவது வந்து பேங்க் எப்போ ஆரம்பிச்சுது, அதில் என்னென்ன நாம்ஸ் இருக்குது, உங்களுக்கு வந்துட்டு சும்மா கலெக்ஷனுக்கு மட்டும்லாம் கேட்க மாட்டாங்க, அதில் ஃபுல்லாகவே கேட்பாங்க. எப்படின்னா வந்துட்டு நீங்கள் ஒரு பேங்க் எப்போ ஆரம்பித்தாங்க அப்படின்றதெல்லாம் வரும். அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் எஃப்டி இருக்குது பார்த்தீங்களா, ஃபிக்ஸட் டெபாசிட், அது எத்தனை மினிமம் எவ்வளோலேருந்து மேக்ஸிமம் எவ்வளோ, இப்போ மினிமம் ஏழு நாள்லேருந்து மேக்ஸிமம் உங்களுக்கு பத்து வருஷம் வரைக்கும் வந்துட்டு எஃப்டி அப்படின்றது வரும். அப்போ இந்த மாதிரி வந்துட்டு பேங்க்கினுடைய உள்ள நாம்ஸ் அந்த கேள்வியெல்லாம் கேட்டு தான் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ஸோ இப்படி தான் இது எல்லாமே நடந்துகிட்ருக்கு. இப்படி இருக்கிற பர்சனை தான் கலெக்ஷனுக்கு அப்படின்றத அனுப்புவாங்க. எக்ஸாம் எழுதி பாஸ் ஆனவங்கள தான் இவங்க உங்கள் வீட்டுக்கே வந்துட்டு அனுப்புவாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு இன்னொன்று வரும், கலெக்ஷன் கஸ்டமர்கிட்ட நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எப்படி அப்ரோச் பண்ணுவீங்க, கஸ்டமர் எப்படி வந்துட்டு ப்ராப்பராக வந்துட்டு பேசுவீங்க அப்படின்ற மாதிரி. இதுக்கு தனியாக கிளாஸஸ் வச்சு அதெல்லாம் படித்து நம்ம அதுக்கப்புறம் நல்லா இவ்வளோ பெரிய புக்கு இருக்கும், அதெல்லாம் படித்து அதுக்கப்புறம் எக்ஸாம் வச்சு அதுக்கப்புறம் பாஸ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு டிஆர்எஸ் சர்டிஃபிகேட் அப்படின்றது ஒரு ஒன் வீக்கில் உங்களுக்கு வந்துட்டு கொடுத்துருவாங்க. ஸோ அந்த பர்சனை தான் பேங்க்கில் எடுப்பாங்க. அவங்களுக்கு தான் ஐடி கார்டு ஹோல்டிங் அப்படின்றது கொடுப்பாங்க. இப்போ என்ன தான் ஏஜென்சிலேருந்து ஒரு பர்சன் உங்கள் வீட்டுக்கு வந்தாலும் அங்கே நீங்கள் இங்கே டிஆர்ஏ முடித்த பர்சனாக இருந்தால் டேரெக்டாக ஏஜென்சியோட ஐடி கார்டு இருக்காது, பேங்க்கோடைய ஐடி கார்டு அப்படின்றது இருக்கும். ஃபார் ஏஜென்ட் அப்படின்ற மாதிரி அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. மென்ஷன் பண்ணாமல் கொடுக்க மாட்டாங்க, டேரெக்டாக பேங்க் ஸ்டாப் அப்படின்ற மாதிரிலாம் இருக்காது. ஸோ Collection agent அப்படின்றது அவங்களோட ஏஜென்சி பேர், சில விஷயங்கள் அப்படின்றது அதில் மென்ஷன் ஆகி வந்திருக்கும். இப்படி தான் வந்துட்டு கலெக்ஷன் பர்சனாக நீங்கள் வந்து கண்டுபிடிக்கணும். ஒரிஜினல் நல்லவங்க, இவங்க வந்து சரியானவங்க தான், சரியான ஆள் தான் வந்திருக்கிறாங்க அப்படின்றத கண்டுபிடிக்கணும். அண்ட் அதே போல் முக்கியமாக இதில் முதல்ல வேணால் மேபி நடந்திருக்கலாம், அதாவது கஸ்டமரோட டீட்டெயில் எடுத்துகிட்டு வந்து இவங்க கஸ்டமர்கிட்ட காசு வாங்கிட்டு போயிடுறது அந்த மாதிரிலாம். பட் இப்போ ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்குது அவங்களுடைய டீட்டெயிலு, அப்புறம் போலீஸ் வெரிஃபிகேஷன், இவங்க மேலே ஏற்கனவே ஏதாவது வந்துட்டு வழக்கு எதுவும் இருக்கா, அது எப்படி இருக்குது, ஒருவேளை வழக்கு இருந்ததுன்னா சத்தியமாக கொடுக்க மாட்டாங்க.
வழக்கு இல்லைனா தான் நல்ல பர்சனாக இருக்கிறாங்க, எந்த வித வழக்கும் இவங்க மேலே இல்லைனா மட்டும்தான் அவங்களுக்கு வந்துட்டு அந்த சர்டிஃபிகேட் எழுதுறதுக்கான அப்ரூவ்டே வந்து கொடுப்பாங்க. ஒருவேளை அது ஒன் இயரில் வந்துட்டு இது பண்ணுவாங்க. அதாவது நம்ம ஐடி கார்டு ஒவ்வொரு தடவையும் வந்துட்டு ஒன் இயரில் எக்ஸ்பைரி ஆகிடும். ஒன் இயருக்கு அப்புறமும் இவங்க இதெல்லாம் கொடுக்கணும். அதாவது வந்துட்டு இப்போ போலீஸ் வெரிஃபிகேஷன் அப்படின்றது வந்து கொடுக்கணும். நியரஸ்ட் அவங்க வீடு எங்கே இருக்கோ அங்கே போலீஸ் வந்துட்டு வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க வீட்டில் வந்து. அது இல்லாமல் சிஸ்டம்லேயே நம்மளோட ஆதார் கார்டு டீட்டெயிலாம் போட்டு பார்த்துட்டு இவங்க மேலே ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்கா அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு அவங்க அப்ரூவ் கொடுப்பாங்க. அப்போ இந்த ஆள் மேலே எந்த கேஸும் கிடையாது, அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி கொடுத்துருவாங்க. இது ஒவ்வொரு வருஷத்துக்கும் ரெனியூவல் ஆகிக்கிட்டே இருக்கும். ஆக்சுவலி இரநூறுவாய் இரநூத்தம்பது ரூபாய் வந்து சார்ஜஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், சம்திங் தெரில. பட் எனக்கு ஆனால் நான் பண்ணி ரொம்ப வருஷம் ஆச்சு அது, அதனால் எனக்கு தெரியல. அதுக்கப்புறமேட்டுக்கு இதுதான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி தான் அனுப்புவாங்க. அப்போ ஒரு கலெக்ஷன் பர்சன் அப்படின்றவங்க உங்கள் வீட்டுக்கு கலெக்ஷனுக்கு வராங்கன்னா இப்போ எப்படி வருவாங்க? டேரெக்டாக பேங்க்லேருந்து வரமாட்டாங்க. பேங்க்லேருந்து வர்றது ரொம்ப ரேரு. ஸோ பெரிய அமௌண்ட் அப்படின்னா பேங்க்கோடைய ஸ்டாப், அதாவது லோன் அப்ரூவ் பண்ணக்கூடிய லோன் மேனேஜர், அப்புறம் கலெக்ஷன் மேனேஜர், இவங்கெல்லாம் வருவாங்க. ஆனால் கலெக்ஷன் பர்சன், அதாவது ஏஜென்ட் அப்படின்றவங்க, அதாவது நார்மலாக கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் வருவாங்க. அவங்க வந்துட்டு டேரெக்டாக அங்கேருந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி தான். அவங்க வந்து உங்ககிட்ட பேசிட்டு அப்புறம் ஏஜென்சி ரிப்போர்ட்டிங், அப்புறமேட்டுக்கு தான் பேங்க் ரிப்போர்ட்டிங், அதாவது வந்து பேங்க் கலெக்ஷன் டீமுக்கு ரிப்போர்ட்டிங். அதுக்கப்புறம் அங்கே ஏஜென்சி வந்துட்டு லீவ் ஆகிடுவாங்க. லீவ்னா அவங்க போயிட மாட்டாங்க, அவங்க அப்படியே தான் இருப்பாங்க. பேங்க் டேரெக்டாக இவங்களுக்கு சம்பளம் தராது. அதே போல் ஏஜென்ட்டுக்கு, ஸோ எக்ஸிக்யூட்டிவ் பேங்க்கு சம்பளம் தராது, அந்த ஏஜென்ட் தான் கொடுப்பாங்க. இவங்க வாங்கக்கூடிய வந்துட்டு கலெக்ஷனோ இல்லை வந்துட்டு என்ன இதில் இவங்க சம்பளம் பேசியிருக்காங்களோ அதை வந்துட்டு பேங்க் என்ன பண்ணோம்னா மந்த்லி மந்த்லி ஏஜென்ட்டுக்கு கொடுத்துரும், அதாவது ஏஜென்சிக்கு கொடுத்துரும். ஏஜென்சி என்ன செய்வாங்கன்னா அந்த எக்ஸிக்யூட்டிவ் பர்சனுக்கு வந்துட்டு அதை கொடுத்துருவாங்க. இப்படி தான் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ கலெக்ஷன் பர்சன் இவங்க தான் இப்படி தான் வந்துட்டு வருவாங்க. அண்ட் அதே போல் முதல்ல இருந்த மாதிரிலாம் இப்போ இருக்கா, அப்படியே வந்து சண்டை தடா புடான்னு சண்டை போட்டு பிரச்சனை அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் மாறி போச்சு எல்லாமே. இப்போல்லாம் எல்லா வீட்லேயும் சிசிடிவி கேமரா இருக்குது. அண்ட் அதே போல் எல்லாருக்கும் ஒரு புரிதல் வந்துடுச்சு. அதாவது ஏஜென்சி அப்படின்றது ஒரு பர்மனெண்ட் வேலை கிடையாது, அது டெம்பரவரி தான். எப்போ அவங்க நினச்சாலும் சரிதான் வெளியே போடா அப்படின்றவாங்க. அவங்களுடைய ப்ரெஷருக்காக அவங்க என்ன வேணால் நம்மளை போட்டு வந்துட்டு டார்கெட்டுக்காக நம்மளை என்ன வேணால் ப்ரெஷர் பண்ணுவாங்க. ஸோ அதை வந்துட்டு இப்போ இருக்கிற வந்துட்டு கலெக்ஷன் பர்சன்லாம் அதை பெருசாக எடுத்துக்கிறது கிடையாது. நீ என்ன வேணால் ப்ரெஷர் பண்ணிட்டு போ, எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது, முடிஞ்சால் வேலையை விட்டுக்குவியா, நான் வேறு வேலைக்கு போயிட்டு போகிறேன். அதுவே நான் போய் அங்கே பிரச்சனை பண்ணி எனக்கு பிரச்சனை ஆச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளேயுமே இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, அடுத்தது இந்த Collection agent ஏன் சத்தம் போடுறாங்க அப்படின்றத வந்துட்டு பார்க்கலாம். இது நீங்கள் நினைப்பீங்க அவனுக்கு என்ன கலெக்ஷன் வாங்கினா அவனுக்கு காசு கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. இங்கே நிறையா விஷயங்கள் இருக்குது. நீங்கள் ஒரு தடவை, ஏன்னா எனக்கு அனுபவம் இருக்கிறதுனால நான் சொல்கிறேன், ஒரு தடவை அங்கே போய் உக்காந்தோம்னா கழுவி கழுவி வேறு மாதிரி பண்ணிடுவாங்க நம்மளை. சரி, ஓகே கைஸ், கண்டிப்பாக இந்த பதிவு அப்படின்றது உங்களுக்கு ஒரு Collection agent எப்படி இருக்காங்க என்ன மாதிரி அப்படின்றது வந்துட்டு தெரிஞ்சிருக்கும். அதாவது கலெக்ஷன் எக்ஸிக்யூ எக்ஸ் அதாவது கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ். ஸோ ஏஜென்ட் வேறு, ஏஜென்சி வேறு, எக்ஸிக்யூட்டிவ் வேறு, அதே போல் பேங்க்கு வேறு. பேங்க்கில் வந்துட்டு பர்சனல் லோனு சாரி வந்துட்டு லோன் செக்ஷன் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா அவங்க வேறு. ஸோ இது எல்லாமே செப்பரேட் செப்பரேட்டாக தான் இருக்கும். நாளைக்கு இவன் அதாவது இதை சொல்லியே ஆகணும், கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் பிரச்சனை பண்ணால் அட எனக்கு தெரியாதுங்க, ஏஜென்சி ஏஜென்சி சொல்லி தான் நான் வந்தேன் அப்படின்னு வந்துட்டு கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் வந்துட்டு கையை விரிச்சிருவார். எக்ஸிக்யூட்டிவ் ஏஜென்சி வந்துட்டு கேட்டால் ஏஜென்சி எப்பா இவங்க சொல்லி தான்ப்பா நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருவாங்க. இங்கே போனோன்னா இங்கே வரும். இவங்க தான் லீகலாக எல்லாமே பார்ப்பாங்க. ஸோ இவங்க தான் வந்துட்டு பேங்க்கு தான் ஒரு வேளை இது ஏதாவது தலை தலைவலி கொண்டு வந்துருச்சு அப்படின்னா அதில் என்ன செய்யணுமோ அதெல்லாமே அவங்க தான் பண்ணுவாங்க. இது எல்லாமே என்னுடைய அனுபவத்தில் சொன்னது. ஸோ வந்துட்டு நம்ம புக்கிங் லெட்ரு அதாவது ப்ரூஃப் அப்படின்றது வந்துட்டு அதில் வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம், மேபி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம். பட் நான் பார்த்த அனுபவத்தை வச்சு தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இது ஜஸ்ட் என்னுடைய அனுபவம், என்னுடைய தனிப்பட்ட அனுபவம் அப்படின்றத உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். ஓகே நண்பர்களே, நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.